இந்த கல்லுலேருந்து ஆரம்பம் இந்த நெட்டு ரயில் ரோடு வரைக்கும். இது வண்டி பாதை. ஸ்டார்டிங்கில் ஒரு பெண்டு வரும், வண்டி பாதை. இந்த கல்லுலேருந்து ஸ்ட்ரெயிட் ஷெட்டுக்கு பக்கத்தில் தண்ணி போகுது பார்த்தீங்களா? தண்ணியிலேருந்து அப்படியே ஈஸ்டர்ன் சைடு கிழக்கு பக்கமாக.
இது ஒரு கல். இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கல் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக இதுலேருந்து ஒரு கல். இந்தாண்ட ஷெட்டு. காடு, ரயில்வே ட்ராக் வரைக்குமே காடு தான். கிணறு, காடு, ஷெட்டு பின்னாடி. இங்க பாருங்க, இங்கே ஒரு கல். இது நடுவில் ஒவ்வொரு வயலுக்கும் ஒவ்வொரு கல் இருக்கும். இது ரெண்டாவது வயல். இது மேட்டு வயல், இது ரெண்டாவது வயல். இங்கே ஒரு கல் இருக்குது இந்த வயலுக்கு. இது கொஞ்சம் கிராஸு. இதுலேருந்து நேராக வந்தீங்கன்னா ஷெட்டுக்கு பின்னாடி அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இங்கே ஒரு கிராஸ் ஒன்று வரும், சும்மா ஒரு 10 அடிக்கு. இதுலேருந்து இங்கே ஒரு கல். இது வந்து கீழ் வயல். இதுதான் கீழே, இதோட எண்டு முடியுது.
இது வரைக்கும் காடு முடியுது. கிராஸில் போகும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரம் வரைக்குமே கிராஸில் போகும். இந்த வேப்ப மரம் வருது பாருங்கள், அந்த வேப்ப மரம் வரைக்குமே கிராஸில் போகும். இதில் வந்து 30 சென்டு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அது வந்து பட்டா இல்லாமல் இருக்குது. அது புறம்போக்குங்கிறனால பட்டா இல்லாமல் இருக்குது. இது வந்து நம்ம பாத்தியத்தில் தான் இருக்குது. இந்தாண்ட லெஃப்ட் சைடு வந்து ஃபுல்லுமே பட்டா இருக்குது. இந்த சைடு ஃபுல்லுமே பட்டா. இதில் வந்து பட்டா இல்லை ஒரு 30 சென்ட்டுக்கு.